சீதலேத்தும் ஜெகன்மாதா, சீதலேத்தும் ஜெகத்பிதா, சீதலேத்தும் ஜெகத்தாத்தரி சீதலாயை நமோ நமக. சீதலாதேவி பரமேஸ்வரி மகாமாரியம்மனுடைய பாதம் தொட்டு வணங்கி ஜாதக சாஸ்திரத்தில் பொருத்தம்ங்கிற விளைவை குறித்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பொருத்தம் சரியாக அமைச்சிட்டா இத்தனை டைவர்ஸ் கேஸ், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்காது. அந்த பொருத்தத்தை 10 வகையான பொருத்தங்களை பேசுகிறோம். அந்த 10 வகையான பொருத்தம் அப்படிங்கிறதுல தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், ஸ்ரீ தீர்க்கம், மாகேந்திரம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம் அப்படின்னு 10 விதமான பொருத்தங்கள், தசவித பொருத்தங்கள். இந்த ஒவ்வொரு பொருத்தமும் ஒவ்வொரு விளைவுகளை கூறக்கூடியது. தினப்பொருத்தம் சரியாக இருந்தால் ஆயுள் ஆரோக்கியமாக வாழ்ந்துருவான். கணப்பொருத்தம் மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு அந்த வீட்டுக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்கும். மாகேந்திர பொருத்தங்கிறது மேலும் மேலும் செல்வ பெருகி பார்க்குறவங்க பெருமை கொள்ளக்கூடிய வகையில் மேன்மையான வாழ்வை தரும். ஸ்திரீ தீர்க்கங்கிறது அவ தீர்க்க சுமங்கலின்னு அந்த பெண்ணுடைய மங்களகரத்தை பேசும். யோனி பொருத்தங்கிறது அவங்களுடைய தாம்பத்திய அந்யோன்யத்துக்கு உடையது, சந்தான பிராப்தி யோகத்துக்கு முக்கியமான ஒரு பலம். அதுக்கு பிறகு நம்ம பார்க்குற ராசி பொருத்தங்கிறது அவங்களுக்குள்ள ரொம்ப இணக்கமான முடிவுகளை கொடுக்கறதுக்கும் கலந்து ஆலோசிக்கிறதுக்கும் உடையது. ராசி அதிபதி பொருத்தம் அதுவும் பொருந்தி போயிடுச்சுன்னா இந்த பெண்ணு சொல்கிறதையோ அல்லது அந்த பையன் சொல்கிறதையோ மீறி யாருமே செயல்களில் ஈடுபட மாட்டாங்க. ரொம்ப புரிஞ்சு உணர்ந்து ரொம்ப அந்யோன்ய தம்பதிகளாக வாழும் பாக்கியத்தை கொடுக்கும் ராசி அதிபதி பொருத்தம். அடுத்தாப்புல வசிய பொருத்தங்கிறது அவங்களுக்குள்ள இனம் தெரியாத ஈடுபாடை கொடுக்கும். வசியம், அவன் ஏதோ வசியம் பண்ணியிருக்கான் சொல்கிறான் இல்லையா, அது மாதிரி அவங்களுக்குள்ள கணவன் மனைவியுடைய ஒற்றுமை தான் அந்த குடும்பத்துக்கு பலம். அதனால் வசிய பொருத்தம். அதுக்கு அடுத்தது ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் இருக்கிற பொருத்தங்கள்லேயே ரொம்ப முக்கியமான பொருத்தம். அது என்ன அதில் விவரங்கள் இருக்குது அப்படின்னா, அது வந்து பிளட் அலர்ஜியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பொருத்தம். அதே மாதிரி வேதை பொருத்தமும். வேதை பொருத்தங்கிறது ஒத்துக்காத ஜாதகத்து நட்சத்திரங்கள் சேரும்போது அது யுத்தமாக மாறிப்போயிடும். ரெண்டு பேரும் சண்டைக்காரவாளாக இருப்பான். இந்த ரஜ்ஜு பொருத்தம் இருக்கிற 10 பொருத்தங்கள்லையும் ரொம்ப உன்னதமான கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பொருத்தம். அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை எப்படி நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இந்த ஜோதிட சாஸ்திரம் எழுதினவங்க நமக்கு புரிகிற மாதிரி எழுதி வச்சுருக்காங்கன்னா, ஒரு மனுஷனுடைய ரூபத்தில் அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறாங்க? சிரோரஜ்ஜு, கண்டரஜ்ஜு, நாபிரஜ்ஜு, ஊரு ரஜ்ஜு, பாதரஜ்ஜு, இந்த 5 வகையான ரஜ்ஜா சொல்கிறாங்க. இந்த 5 வகையான ரஜ்ஜா சிரோரஜ்ஜு அப்படிங்கும்போது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இது மூணும் சிரோரஜ்ஜு. இந்த நட்சத்திரத்துக்குடையவங்களை ஒன்று சேர்த்தா சிரசுன்னு சொல்லக்கூடிய குடும்ப தலைவனுக்கு கண்டம்.
அந்த பஞ்சாங்கத்தில் எழுதும்போது புருஷநாசம்னு எழுதியிருக்கான். அப்போ எந்த அளவு பலமான பாதிப்பை விளைவிக்கும். அடுத்தது கண்டரஜ்ஜு. கண்டங்கிறது கழுத்து, தாலி, மாலை ஏற்றுக்கிறவன். அது எந்தெந்த நட்சத்திரங்கள்? ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 6 நட்சத்திரங்களும் கண்டம்னு சொல்லக்கூடிய கழுத்து ரஜ்ஜு. இதில் உடையவாளை சேர்க்கும் போது பெண்ணுக்கு மிருத்யு வரும் அப்படிங்கிறான். அதை பெண்ணாசம்னு எழுதியிருக்கான். சாஸ்திரத்தில் இருக்குது, நாங்கள் சொல்கிறதுக்கு அதில் என்ன இருக்கோ அதை சொல்ல தான் நாங்கள் இருக்குமே தவிர அதை கூடவோ குறைச்சலோ பேச முடியாது. மூணாவது ரஜ்ஜு நாபிரஜ்ஜுன்னு சொல்லக்கூடியது. இந்த நாபிரஜ்ஜு அப்படிங்கிறது வந்து கிரக ரீதியாக குழந்தையை பற்றி பேசுகிற வீடு, வயிறு ரஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. அது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த 6 நட்சத்திரங்களும் நாபிரஜுன்னு சொல்லக்கூடியது. இதில் உடையவங்களை சேர்க்கும்போது புத்திரசந்தான பிராப்தி அமையிறதுல சில தடைகள் இருக்கும். அடுத்தாப்புல ஊரு ரஜ்ஜு. ஊரு ரஜ்ஜு அப்படிங்கிறது தொடை ரஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரு ரஜ்ஜுங்கிறது பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இந்த 6 நட்சத்திரங்களும் கொண்டது ஊரு ரஜ்ஜு, தொடை ரஜ்ஜு. இந்த ஊரு ரஜ்ஜு இருக்கவங்கள சேர்த்தா அவங்களுக்குள்ள தாம்பத்திய அந்யோன்யம் இருக்காது. அவளுக்குள்ள சண்டை வம்பு வந்து கரைச்சலாகி புத்திரபாக்கியம் இல்லாமல் பிரிவினைக்கு போயிடுவாங்க. அந்த ரஜ்ஜுடைய விளைவு அதை உண்டு பண்ணும். அடுத்தது வர்றது இந்த தொடை ரஜ்ஜுக்கு அடுத்தது பாதரஜ்ஜு. பாதரஜ்ஜுன்னு சொல்லக்கூடியது அஸ்வதி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த 6 நட்சத்திரங்களும் பாதரஜ்ஜு. இந்த பாதரஜ்ஜில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும் இவாளுக்குள்ள. இந்த 2 நட்சத்திரம் 6 நட்சத்திரங்களுக்குள்ள ஒன்று சேர்த்தா ஏதோ ஒரு வகையில் வேலையில் அவன் ஒரு பக்கம் இருப்பான், இந்த குழந்தை ஒரு பக்கம் இருப்பான். இவங்க குழந்தை குட்டியோட இந்த பெண்ணை இங்கே காத்துட்டு இருப்பா, எனக்கு அங்கே டிரான்ஸ்ஃபர் வருமா, அவர் இங்கே வரலாமா அப்படி கேட்டே பாதி வாழ்க்கை போயிடும். பிரித்து வாழ வைக்கும் நிலை உடையதுங்கிறான். அதனால இந்த ரஜ்ஜுக்கு வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னா மற்ற விஷயங்கள் ஒத்து வந்தால் அதுக்குடைய கிரகங்களை பார்க்கலாம். இதில் உடையதில் வந்து இந்த ரஜ்ஜில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ரஜ்ஜு சிரோரஜ்ஜு, கண்டரஜ்ஜு, நாபிரஜ்ஜு. இந்த மூணுலையும் எக்ஸம்ஷன்ஸ் எப்படி வரும் அப்படின்னா சிரோரஜ்ஜு கண்டரஜ்ஜுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு குறைச்சல். ஆயுள் தீர்க்கம் இருக்கான்னு 2 பேருக்கும் பார்த்து ஆயுஷ் காரகன், ஆயுள் ஸ்தான அதிபதி, ஆயுள் அந்த வீட்டுக்குடைய கிரகத்தையும் அந்த வீட்டில் அமர்ந்திருக்க கிரகத்தையும் பார்த்து ஓரளவு அது மற்ற விஷயங்கள் ஒம்போதும் பொருந்தி வரும் பட்சத்தில் அதை யோசிக்கலாம். ஆனால் செய்யலான்னு தீர்க்கமாக பேச முடியல. கண்டரஜை பொறுத்தளவுக்கும் இது ரெண்டும் சேம் தான். நாபிரஜுக்கு குருவுடைய பலம், பூர்வ புண்ணியாதிபத்தியம் 5ஆம் வீடு 9ஆம் வீடு இவைகள் சிறப்பாக இருந்து ஓரளவு ஒத்து வந்து குரு பார்வை கிடைச்சா ஓரளவு யோசிக்கலாம். இது இந்த யோசிக்கலான்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எக்ஸம்ஷன்ஸுங்கிறதெல்லாம் வெறும் 5% தான். 95% இந்த நட்சத்திரத்தை இந்த சேர்க்காதீங்க. வேறு நட்சத்திரம் உங்களுக்கு 27 நட்சத்திரத்துக்குள்ளே இந்த 3 சிரோரஜி நட்சத்திரம் போக பாக்கி 24 இருக்கே, அதை சேர்க்கலாம் தானே. அந்த மாதிரி நீங்கள் எடுத்து செய்கிறது ரொம்ப சிறப்பாக தரும்.
இந்த பொருத்தத்தில் வந்து தின பொருத்தம் நமக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பொருத்தம். அதில் இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக பண்ணால் நம்ம குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்காது. அதோடு இல்லாமல் வெறும் ரஜ்ஜு பொருத்தம் அல்லது 10 பொருத்தங்களை மட்டும் தசவித பொருத்தங்களை மட்டும் வச்சு திருமணத்தை ஏற்பாடு பண்ணுறது அவ்வளோ சிறப்பாகாது. கிரகானுகூலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கிரகானுகூலத்தில் சஷ்டாஷ்டகம் பார்க்கணும். கிரகானுகூலம்னா ஒரு மனுஷன் ஒரு லக்ன ரீதியாக ஜனனம் ஆயிடுறான், அவனுக்கு அந்த லக்னம் தான், அவன் அந்த அமைப்புடையவன், அந்த அனுகூலம் உடையவன். அதுக்கு எதிர் கிரகத்தை சேர்த்தா அவன் பாதிக்கப்படுவான். அதே மாதிரி அதுக்கு நட்பு கிரகத்தை சேர்த்தா யோகமாக இருப்பான். அதே நேரத்தில் அந்த கிரகத்துக்கு ஒரு இடம் அட்டமாதிபத்தியம் கொல்லும் கிரகம்னு இருக்குது, அதை சேர்த்துட்டா அவனோட மரண யுத்தம் நடக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதகம் லக்னம் என்ன லக்னம் வந்திருக்கோ அதுக்கு 6ஆம் இடம் அவனுக்கு ரணரோக கடன் சத்துருஸ்தானம், அதை சேர்த்தா அந்த பொண்ணு அவனோட யுத்தம் பண்ணுறவளா போய் கோர்ட்டுக்கு இழுத்துடுவான். அடுத்தாப்புல கிரகானுகூலங்களில் இவனுடைய லக்னாதிபதி அவளுடைய லக்னாதிபதி கிரக அமைப்புகளில் ராகு கேதுனுடைய தோஷம் இல்லாத நிலைகள், செவ்வாய் தோஷம் ஒத்து போகிற விஷயம், அதோடு இல்லாமல் புத்திர பாக்கியம், சந்தான பிராப்தி யோகம், மாங்கல்ய பலம். இந்த பொண்ணு அவங்க போகிறதுனால அவ ஆத்துல இருக்க மனுஷாளுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குமா? இந்த பையனுடைய ஆயுள் பலம் எவ்வளவு, இவனுடைய மாங்கல்ய பலம் அவனை பாதிக்காமல் இருக்குமா? கிரக அமைப்புகள் இவனுடைய கிரகம் என்ன, அவளுடைய கிரகம் என்ன, ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் ஆன்டியாக இருந்தால் நம்ம அதை பண்ண முடியாது. இப்போ ஒரு பாம்பு ஜாதகம்னு வச்சுக்கோ, பாம்புன்னா நாகதோஷ பாம்பு கூட ஜாதகம், அவள் லக்னத்தை எடுத்துன்னு இருக்கான். அதுக்கு ஒரு கீரியோ அல்லது ஒரு எலியோ கொடுத்தா அல்ல தவளையோ சேர்த்தா அதுக்கு ஆபத்து தானே. இதை கவனமாக பண்ணுனா 7 பொருத்தம் இருக்குது அப்படின்னு மட்டும் கொடுத்துடக்கூடாது. இவைகளை கவனிக்கும் போது தான் அவன் இருந்து வாழக்கூடிய பாக்கியம் சித்திக்கும். ஒரு பெண்ணுடைய ஜாதகம் நீசபங்கத்தை பண்ணக்கூடிய ஜாதகத்தை எடுத்து 7 பொருத்தம் இருக்குன்னு கொடுத்துட்றா சில பேர், அது தவறானது. அது மாதிரி இல்லாமல் ஆழமாக தீர்க்கமாக பண்ணுனா ஒரு குழந்தை கூட சண்டை பண்ணிட்டு டைவர்ஸ்க்கு போகாத நீண்ட தீர்க்க வாழ்க்கையை வாழ முடியும். ஸ்ரீ மாரியம்மனை வேண்டி எல்லாரும் சிறப்பான வாழ்க்கை அடையணும்னு மகமாய வேண்டி விடைபெறுகிறேன். பொருத்தம் ரொம்ப முக்கியமான பொருத்தம். சரியான ஆச்சாரியர்கள், சரியான ஜோதிடர்களை அணுகி குழந்தைகளை சிறப்பான வாழ்க்கை பெற வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.